ஹாய் வணக்கம். நம்ம இன்னைக்கு விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு ஜெர்சி கிடேரி. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு இப்போ தான் போட ஆரம்பிக்கும் ஒரு சூப்பரான கிடாரின்னு சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரையில் நல்லா பெருங்கூட்டு வர்க்கத்தில் உள்ள மாடு. ஜெர்சி ப்ரீடுங்கிறதால ரொம்ப ஹைட் இருக்காது மாட்டை பொறுத்தவரையில். இந்த மாடு வந்து எங்கே விற்பனையாச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆம்பூருக்கு தான் மாடு விற்பனையாக இருந்தது. மாட்டை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா ராஜா அப்படிங்கக்கூடிய நண்பர் அவரோட அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடை கொடுத்துருந்தோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆம்பூரில் கூட்டுறவு சங்க தலைவர். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஒரு பதினோரு மாடுக்கிட்ட இப்போ எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட சூப்பர் சூப்பர் மாடுகள் அவங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த மாடு அழகான பெண் கன்று போட்டிருந்தது. பெண் கன்று உடனே போட்ட உடனேவே எடுத்துகிட்டு போயிட்டாங்க மாட்டை பொறுத்தவரையில். இதை மாதிரி மாடுகள் உங்களுக்கு தேவைன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேருக்கு வாங்க. பெரும்பாலும் ஃபுல் மடி நம்மகிட்ட அமைக்காத மாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொண்டு அமை வளர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மடி தோரணைக்கு வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஜாதி அழுத்தமான மாடுகள் மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். உங்களுக்கு மாடுகள் வேணுங்கக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலும் நேரில் வந்து பாருங்கன்னு தான் நம்ம சொல்லுவோம். வீடியோஸ் மூலம் நம்ம மாடுகள் வந்து கொடுக்கறது இல்லை. நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு வந்து மாடு செட் ஆகுமா, உங்கள் தொழுவுக்கு நல்லா இருக்குமா, உணவு முறை தண்ணி முறை எல்லாமே நீங்கள் பார்த்து தாராளமாக கொண்டு போகலாம். இதை மாதிரி மாடுகள் நீங்கள் எடுக்கணும்னா அறுபதனாயிரரூவாக்கு உள்பட தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மாடுகள் கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல அருமையான மாடுகளாக நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி தாராளமாக கொண்டு போகலாம். இந்த மாடை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து கிடையாதுங்கிறதால ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு அவங்க மாற்ற வேண்டிய தேவைகள் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் பெரும்பாலும் எப்போவுமே இருபத்தஞ்சி மாடுகள் வரை இருக்கும். நீங்கள் பெரும்பாலும் பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் மட்டும்தான் நம்மகிட்ட அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஈத்து மாடுகள் நம்மகிட்ட இருக்காது. சரியா? தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் உங்களுக்கு தேவைன்னா பெரும்பாலும் நம்ம பண்ணைக்கு நீங்கள் வந்து பார்த்து மாடுகள் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய ப்ரீடுகள் என்னென்ன ப்ரீடுகள் இருக்கும்னா ஹெச்எஃப் ஜெர்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ்லேயும் இருக்கும், ஜெர்சி கிராஸ்லேயும் இருக்கும். அது மாதிரி கிர் கிராஸ் அந்த மாதிரி மாடுகள் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் மாடுகள் நம்மகிட்ட தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் உங்களுக்கு மாடு வேணும்னா நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேருக்கு வாங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் மூலம் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பெரும்பாலும் மாட்டுக்கு வாங்கன்னு தான் நம்ம எல்லார்ட்டையும் சொல்கிறோம். பெரும்பாலும் மாடுகள் எந்த சமயம் பார்க்கலான்னா காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் வந்து மாடுகள் பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் நைட் டைம் தான் வந்து உங்களால் மாடு பார்க்க முடியும்னா நீங்கள் முன்னக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நைட் டைம் கூட உங்களுக்கு நீட்டாக அரேஞ்ச் பண்ணலாம். ஆனால் காலையில் பத்து மணிக்கு அப்புறம் தான் நீங்கள் மாடுகள் பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் மாடுகள் பார்த்துக்கிட முடியாது. பெரும்பாலும் நம்மகிட்ட தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் வந்து எங்கெங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில், அப்புறம் தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி போன்ற பகுதிக்கு போகுது. அழகான முறையில் நஞ்சு கொடிக்கு மருந்து கொடுத்துருந்தோம், நல்லா நீட்டாக விழுந்துட்டு.